Ranil விக்ரமசிங்கவுடைய தேர்தல் களத்தினை வியூகம் அமைத்து தேர்தல் பிரச்சாரத்தை வியூகம் ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவராக டாக்டர் கிஷாந்தா பத்திராஜா இருக்கார். அவர் ஒரு வீடியோ, அவரை நான் இன்டர்வியூ பண்ணேன் நம்முடைய சேனலில். அவர் ஒரு செய்தி சொல்கிறார். மிக நீண்ட கால ஒரு விவாதமாக இருக்கக்கூடிய அல்லது சவாலாக இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களுடைய எல்லை பிரச்சனை, கடலில் மீன் பிடிக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் எப்படி கையாள்வீங்க, என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ranil விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளராக நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இதில் உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய கோரிக்கை என்ன, இப்படி செஞ்சால் இந்த இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, இதை எல்லாத்தையும் நீங்கள் கருத்துக்களாக எனக்கு அனுப்பிச்சாலும் சரி, இந்த வீடியோட கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் அனுப்பினாலும் சரி, அல்லது வீடியோ எடுத்து பேசினாலும் சரி, எல்லாத்தையுமே நம்முடைய சேனலில் வெளியிடுவோம். நல்லா கவனிச்சுக்குங்க. நாம் கொடுக்குற சில கருத்துக்கள் அங்கே இருக்கிற ஜனாதிபதியாக யார் வரணும்னு தீர்மானிக்கிற அளவுக்கு இருக்குது. வணக்கம் நண்பர்களே. இது குறிப்பாக இந்த காணொலி வந்து தமிழ் மீனவர்கள், அதாவது ராமேஸ்வரம் மற்றும் கடற்கரையோரம், தமிழக கடற்கரையோரம் வாழக்கூடிய இலங்கை பகுதிக்கு அருகில் சென்று மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்கான ஒரு காணொலி. இந்த வீடியோவில் நான் சொல்கிறது ஒரு விஷயத்தை ஆதாரத்தோடு நான் சொல்கிறேன். என்னென்னா, இலங்கையில் நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல், அதில் ranil விக்ரமசிங்கவுடைய எலெக்ஷன் கேம்பெயின் ஆர்கனைசர், அதாவது அவருடைய தேர்தல் கேம்பெயின் பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய நபராக டாக்டர் கிஷாந்த பதிராஜா, ஏற்கனவே நம்ம மதுரையில் நடந்த பாண்டியன் ஹோட்டலில் நடந்த மீட்டிங்கில் அங்கே வந்தவங்களுக்கு அவர் டாக்டர் கிஷாந்தாவை தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு நல்லுறவுக்காக பாடுபடக்கூடிய சிங்களவர். இப்போது விஷயம் என்ன அப்படின்னா, ranil விக்ரமசிங்கவுடைய தேர்தல் களத்தினை வியூகம் அமைத்து தேர்தல் பிரச்சாரத்தை வியூகம் ஆர்கனைஸ் பண்ணக்கூடியவராக டாக்டர் கிஷாந்தா பத்திராஜா இருக்கார். அவர் ஒரு வீடியோ, அவரை நான் இன்டர்வியூ பண்ணேன் நம்முடைய சேனலில். அவர் ஒரு செய்தி சொல்கிறார். 2-3 செய்தி சொல்லும்போது ஒரு செய்தி தமிழக மீனவர்களுக்கானது. நான் ஒரு கேள்வியாக கூட கேட்பேன், நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கேள்வியாக கூட அதை நான் கேட்டிருக்கேன். என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் மிக நீண்ட கால ஒரு விவாதமாக இருக்கக்கூடிய அல்லது சவாலாக இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களுடைய எல்லை பிரச்சனை, கடலில் மீன் பிடிக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் எப்படி கையாள்வீங்க, என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ranil விக்ரமசிங்கவுடைய ஆதரவாளராக நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் நல்ல பதில் சொன்னார். நிச்சயமாக ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த என்ன பிரச்சனையில் இதெல்லாம் இந்த இவ்வளோ காலம் நீண்டதாக இருக்குங்கிறத ஆராய்ந்து ஒரு தீர்வு கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். என்ன தீர்வுங்கிறது, இப்போது அவர் ஜனாதிபதியாக இருக்கார், அவர் இரு நாட்டு மீனவர்களுடைய நலனையும் அவர் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நமது அவருக்கு இலங்கைக்கு பக்கத்து நாடான பெரிய ஜனநாயக நாடு நம்ம தான். இப்போ நம்மளோட தொடர்ந்து இந்த தமிழக மீனவர்களோட ஒரு பெரிய மோதல் போக்கு கடைபிடிச்சா நம்மளுடைய ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை, அவங்க நாட்டுடைய இதுக்கும் நல்லதில்லைங்கிறது உணர்ந்த ஜனாதிபதியாக தான் இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறார். யார்? டாக்டர் கிஷாந்தா. அப்போ இது பற்றி நம்ம ஒரு காணொலிகள் நம்முடைய வீடியோ வெளியிட்டோம்னா இதில் உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய கோரிக்கை என்ன, இப்படி செஞ்சால் இந்த இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, இதை எல்லாத்தையும் நீங்கள் கருத்துக்களாக எனக்கு அனுப்பிச்சாலும் சரி, இந்த வீடியோவோட கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் அனுப்பினாலும் சரி, அல்லது வீடியோ எடுத்து பேசினாலும் சரி, எல்லாத்தையுமே நம்முடைய சேனலில் வெளியிடுவோம். நல்லா கவனிச்சுக்குங்க, நாம் கொடுக்குற சில கருத்துக்கள் அங்கே இருக்கிற ஜனாதிபதியாக யார் வரணும்னு தீர்மானிக்கிற அளவுக்கு இருக்குது. அது முக்கியமாக இருக்குது. இந்த தமிழர் பிரச்சனை, இந்த தமிழ் மீனவர்களுடைய சவால்களை ஒருத்தர் எப்படி கையாளுறாருங்கிறத வச்சு கூட அங்கே ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் நடுநிலையான ஆரோக்கியமான கருத்துக்களை தமிழக மீனவர்களிடமிருந்து வரவேற்கிறேன். நீங்கள் மீனவ நண்பர்களுக்கு இதை அனுப்புங்க. இந்த வீடியோ அனுப்பிச்சு அவங்களுடைய பதிலை எனக்கு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாட்டியும் இந்த வீடியோட கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா அதை நான் வீடியோ எடுத்து கூட இலங்கைக்கு அனுப்புகிறேன். ஸோ இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழக மீனவர்களுடைய சவால்கள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதுவும் ஒரு டிசைடிங் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு, ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி அடைவதற்கு இது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்குது. தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தமிழக மீனவர் பிரச்சனையும் இருக்குது. ஸோ தொடர்ந்து நான் தமிழக மீனவ நண்பர்களுக்கு என்னுடைய மீண்டும் மீண்டும் கோரிக்கை, உங்களுடைய கருத்துக்களையும் வெளியிடுங்கள். ranil wickremesinghe சார் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜனாதிபதி நான் தீர்வு காண்பேன் என்று கூறுகிறார். உங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது என்னுடைய வீடியோ வளர்ச்சிக்கு, அந்த சேனல் வளர்ச்சிக்காக சொல்லலை, அது பெரிய பங்களிப்பு இலங்கை ஜனாதிபதி தேர்தலும் இருக்கணுன்றக்காக சொல்கிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.